இன்றைக்கு ஒரு நோய் பரவி கொண்டிருக்குது. ஒரு நோய் எப்படின்னு சொன்னா, இந்த சமூக ஒற்றுமைக்காக வேண்டி, இது வந்து வேறாக்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நிறைய சுன்னத்துவ ஜமாத்தினுடைய உலமாக்களை இப்படி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. எப்படி இன்றைக்கு சமூக ஒற்றுமைக்காக வேண்டி தராவேகு வந்து 20 8 ஆண்டு சண்டை பிடிச்சு கொண்டு நிற்க வானம், அது வந்து என்ன சுன்னத்து தானே, சுன்னத்து தானே, அதனால தராவீஹ் 8 20 சண்டை பிடிக்க வானம். சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக வேண்டி நாங்க பாடுபடணும். சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக வேண்டி 20 தொழுகிறாக்கள் 20 தொழுங்கோ, 8 தொழுகிறாக்கள் 8 தொழுங்கோ, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு சுன்னத் ஜமாத்துக்குள்ளே வந்துட்டு, இந்த முசீபத்து சுன்னத் ஜமாத்துக்குள்ளே வந்து பள்ளியில மிம்பர்ல எல்லா இடத்துலயுமே பேசுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னாவை வந்து சுன்னத்து தானே அப்படின்னு இழுத்துட்டாரு, சுன்னத்து தானே இழுத்துட்டாரு. உடனே ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எழுந்து போய், எழுந்து போ இந்த இடத்துல இருந்து என்னாங்க. ஏனென்று சொன்னால் உன்னுடைய நாவிலிருந்து குஃப்ரினுடைய வாடை வீசுது என்னாங்க. ஒற்றுமை என்பது நலவுல மட்டும்தான் நீக்கணுமே தவிர பாவத்தில் இருக்கக்கூடாது. ஒரு ஆள் கூப்பிடுறாரு, 10 பேரை வாங்க சேர்ந்து களவெடுக்க போவோம்னு சொல்லி, போவீங்களா நீங்க? யார் சரி ஒத்தரும் போக மாட்டோமே, அது களவு, பாவம். ஒற்றுமையா போவோம்னு சொல்லிட்டாரு. ஒற்றுமை என்பது களவெடுப்பத்துல பாவத்திலே எல்லாம் இருக்கு. ஒற்றுமை என்பது நன்மையில மட்டும்தான் இருக்கணும். அப்ப நன்மையில தான் ஒற்றுமையாக போகணுமே தவிர பாவத்துல ஒற்றுமையாக போக கூடாது.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் 16வது தராவீஹுடைய தொழுகையை நிறைவு செய்து இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதத்தில் ஒரு சுன்னத்தான ஒரு அமலை செய்தால் அதற்கு ஃபர்துடைய நன்மை கிடைக்கிறது என்கிறார்கள். ஒரு ஃபர்துடைய அமலை செய்தால் அதற்கு 70 ஃபர்துகளுடைய நன்மையை உங்களுக்கு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படியானால் ஏனைய காலங்களிலும் நாங்கள் சுன்னத்தான அமல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். யாராவது ஒருவர் இது சுன்னத்து தானே, இது சுன்னத்து தானே, நாங்கள் செய்யத்தானா வேணும் இது, இப்படி ஏளனமாக அந்த சுன்னத்தை நினைத்தால் இது குஃப்ரின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விடும், அதாவது இறை மறுப்பின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விடும் என்கிறார்கள் இமாம்கள். எனவேதான் எந்த ஒரு சுன்னத்தான விஷயமாக இருந்தாலும் அந்த சுன்னத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்தார்கள், அன்னவர்கள் மீது நாங்கள் முஹப்பத்து கொண்டதின் காரணத்தினால், அன்னவர்களை பின்பற்றுமாறு இறைவன் சொன்ன காரணத்தினால் அந்த சுன்னத்தை நாங்கள் செய்கிறோம் என்கின்ற அந்த நியத்தோடு இந்த சுன்னாக்களை உயிர்ப்பிக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய இடங்களில் சுன்னத்துக்கள் எல்லாம் மங்கி போய் கொண்டிருக்கின்ற ஒரு காலம் இது.
ஏதாவது ஒரு சுன்னத்தை சில பேர்கள் ஒவ்வொரு சுன்னத்துக்களை இது மட்டும்தான் சுன்னத்து என்று அடையாளமாக வைத்திருப்பார்கள். இது மட்டும்தான் சுன்னத்து. சில பேர்களுக்கு சுன்னத்துன்னு சொன்னா சுன்னத்து தொழுகிறது இருக்கிறது, இது மட்டும்தான் சுன்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர்கள் அவர்களுடைய கொள்கைக்கு சார்ந்த மாதிரி ஏதாவது ஒரு சுன்னத்தை பிடிச்சு கொள்வாங்க, அந்த சுன்னத்து தான், அது மட்டும்தான் சுன்னத்து, இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சுன்னத்து என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது, சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது. ஒன்றோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்தது ஒன்றாக இருக்கணும், அதை செய்ததை நாங்கள் திரும்பவும் செய்யறது. இல்லை என்று சொன்னால் ஒரு சஹாபி செய்யறாங்க ஒரு விஷயத்தை, புதுசாக ஒரு விஷயத்தை செய்யறாங்க, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அப்பவும் அது சுன்னத்தாக மாறிவிடும். இந்த மூன்று விஷயங்களிலுமே தான் சுன்னத்து அடங்கி இருக்கிறது. இப்படி இந்த சுன்னாக்களை உயிர்ப்பிப்பதற்கு நாங்கள் எக்காலமும் தயங்கவும் கூடாது, பின்வாங்கவும் கூடாது. சுன்னாக்களை நாங்கள் சுன்னத்து தானே என்று விட்டுவிடவும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்க தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல் முத்தமஸ்ஸிகு பிசுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி லஹு அஜ்ரு ஷஹீதுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் என்னுடைய ஒரு சுன்னாவை, என்னுடைய சுன்னத்தை அழிந்து போகின்ற ஒரு காலத்தில், சுன்னாக்கள் இல்லாமலாக்கப்படுகின்ற ஒரு காலத்தில் ஒரு சுன்னத்தை உயிர்ப்பிக்கிறார்களோ இவர்களுக்கு ஷஹீதினுடைய நன்மை கிடைக்கும் என்றார்கள். இன்னொரு ஹதீஸில் 100 ஷஹீதுகளுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்படியானால் ஒரு சுன்னத்து அழிந்து போகின்ற பொழுது அந்த சுன்னத்தை உயிர்ப்பிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஒரு ஷஹீதுன்னு சொன்னா ஒரு ஷஹீதுக்கு என்ன நன்மை இருக்குன்னு தெரியுமா? ஒரு ஷஹீதுன்னா அல்லாஹினுடைய பாதையில எதிரிகளோடு போராடி அந்த எதிரிகளுடைய வாளுக்கு இவர் வெட்டப்படுகிறார். களத்தை துண்டிக்கப்படுறன்னு வைங்க, அப்படி களத்தை துண்டிக்கப்பட்டு இவர் மௌத்தாகிறாரு, அதுக்கு தான் ஷஹீது என்றது. அப்படி வெட்டப்படுகின்ற பொழுது அந்த வாள் படுவதில்லையா களத்துல பட்டு முதலாவது துளி ரத்தம் இந்த பூமிக்கு போறதுக்கு முன்னால அவங்களோட எல்லா பாவத்தையுமே எல்லாம் மன்னிச்சிடுவான். இதுதான் ஷஹீதுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. ஒரு துளி ரத்தம் பூமிக்கு போறதுக்கு முன்னால எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டு அதற்கு பின்னால விழக்கூடிய ஒவ்வொரு துளிக்கும் உங்களோட தரஜாவை உயர்த்தி கொண்டே போவான். எத்தனை துளி புழும் அதுல எண்ணிக்கையே இருக்காது. அப்ப தரஜாவுடைய அளவை கூட உங்களுக்கு சொல்ல முடியாத அளவு. இதே மாதிரி ஒன்று இல்லை 100 ஷஹீதுகளுடைய நன்மையை ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கினால் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கின்றார்கள், மன் அஹ்யா சுன்னத்தி ஃபகத் அஹ்யானி வமன் அஹ்யானி கான மஇ ஃபில் ஜன்னா.
யாரொருவர் என்னுடைய ஒரு சுன்னாவை ஹயாத்தாக்குகிறார்களோ அவர் நாளை சுவர்க்கத்திலே என்னோடு இருப்பார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கினால் அவர் என்னையே ஹயாத்தாக்கியவரை போல என்னை ஹயாத்தாக்கியவர் நாளை சுவர்க்கத்திலே என்னோட இருப்பார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இதே ஹதீஸ் கொஞ்சம் வார்த்தை வித்தியாசமாக இப்படியும் தபரானியில பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. யாரொருவர் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குகிறார்களோ அவர் என்னை நேசித்தவராக ஆகிவிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கினா அவர் என்னை நேசித்தவராக ஆகிவிடுகிறார். என்னை யாரு நேசம் வைக்கிறார்களோ கான மஈ ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் அவர் என்னோட தான் இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீஸை பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதுவும் திருமிதியில பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால மரணித்து விட்ட என்னுடைய சுன்னாக்களை யார் ஒருவர் உயிர்ப்பிக்கிறாரோ, எனக்கு பின்னால மரணித்து விட்டதுன்னு சொன்னாக்கா அந்த சுன்னாக்களை வந்து செய்ய வானம் என்று சில பேர் தடுப்பாங்க. ஒரு சுன்னத்தை வந்து நீங்க செய்ய போக்கல, அது சுண்ண துட்டு போட்டு வேலையை பாருங்க, இப்படி தடுப்பாங்க. அப்ப அந்த சுண்ணாவை செய்யக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லாம போயிடுவாங்க. இந்த காலத்துல யார் ஒருவர் என்ன ஒரு சுன்னத்தை எடுத்து உயிர்ப்பிக்கிறார்களோ இவர்களுக்கு யார் யாரெல்லாம் அதற்கு பின்னால் அந்த சுன்னத்தை செய்வாங்களோ அவங்களோட நன்மையெல்லாம் இவருக்கும் கிடைக்கும். இப்ப இவர் நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த சுன்னத்தை நீங்க எடுத்து நடங்கண்டு, இப்ப நான் ஹயாத்தாக்கிக்கிறேன் அந்த சுன்னத்தை. இப்ப நீங்க செய்யறீங்க, செய்ய போக்கல உங்களுக்கு 100 நன்மை கிடைச்சா அதே 100 நன்மை எனக்கும் கிடைக்குது. இவரை பார்த்து இன்னொரு ஆள் செஞ்சா அவர் ஒரு 100 நன்மை கிடைக்கும். இதே மாதிரி 1000 பேர் செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த சுன்னத்தை 1000 பேருக்கும் 1000 1000 100 நன்மை கிடைக்கிற மாதிரி எனக்கும் அவங்க செய்ய போக்கல அந்த 100லிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். சும்மா என் அக்கௌண்ட்ல நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிய இன்னொரு ஹதீஸ். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவு அவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றுவதை சஹாபாக்கள் கையில எடுத்துக்கொண்டாங்கன்னு சொன்னா, சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னை விட்டும் ஒரு சுன்னா தவறி போய் விட்டதுன்னு சொன்னா, ஒரு சுன்னத்தை நான் செய்யாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு விஷயத்தை நான் செய்யாமல் இருந்து விடுகிறதாக இருந்தால் நான் பயப்படுகிறேன், நான் வழி தவறு சென்று விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்றாங்க. அப்போ ஒரு சுன்னத்தை சாதாரணமா விடுறது, சாதாரணமா விட்டுப்பட்டா கூட அவங்க என்ன சொல்றாங்க, நாம் வழி தவறி போய்விடுவேனோன்னு பயப்படுறாங்க. ஏன் காரணம் தெரியுமா அப்படி சொல்றதுக்கு? அந்த காலத்துல எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை பின்பற்றதுல சஹாபாக்கள் வந்து நூலுக்கு நூல் மாதிரி இருந்தாங்க, சரியாக பின்பற்றி கொண்டே இருப்பாங்க. இந்த நேரத்துல முனாஃபிக்குகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க மெது மெதுவா தடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீது இருக்கிற அந்த அன்பை இல்லாமலாக்குறதுக்கு, சஹாபாக்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பை இல்லாமலாக்குறதுக்கு அவங்க அது தேவையில்லை இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தடுப்பாங்க. இப்படி தடுக்க போக்கல, அதனாலதான் அபூபக்கர் சித்திக் நாயகம் சொல்றாங்க, எனக்கு அப்படியே ஏதாவது ஒரு சுன்னத்து வந்து விட்டுப்படுற மாதிரி இருந்தா நானும் அவங்களோட சேர்ந்து அந்த முனாஃபிக்குகளோட சேர்ந்து சேர்ந்து விடுவேனோ என்று பயப்படுறேன். அதனால எல்லா சுன்னாக்களையும் நான் பின்பற்றி கொண்டே இருந்தேன் என்று சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, காபத்துல்லாவை நாங்கள் வலம் வருவோம், வரப்போக்கல்ல ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கு, நேரடியாக போய்த்து முத்தமிடுவோம், இல்லாட்டி கையை இப்படி வச்சு முத்தமிடுவோம், ஏதோ ஒன்று செய்வோம் இல்லையா? அப்ப சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி ஒன்று சொல்லி காட்டுறாங்க. இது வந்து முஸ்லிம் ஷரீஃப்ல 1270 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படின்னு சொன்னால், இன்னி லஅலமு அன்னக ஹஜருன் லா ததுர்ரு வலா தன்ஃபஉஹு. நீ நிச்சயமாக ஒரு ஹஜர் தான், கல்லு தான். இது யாரை பார்த்து சொல்றது? ஹஜருல் அஸ்வதை பார்த்து சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீ வெறுமனே ஒரு கல்லு தான், உன்னால வந்து எந்த நன்மையும் செய்ய இயலாது, எந்த தீங்கும் செய்ய இயலாது. வலௌலா அன்னி ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யுகப்பிலுக மா கப்பல்துக. நான் ஏன் தெரியுமா உன்னை முத்தமிடுறேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டதனால நான் முத்தமிடுறேன். எதற்காக வேண்டி முத்தமிடுறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டாங்களே ஒன்னு, அதனால நான் முத்தமிடுறேன் ஹஜரே என்று அந்த ஹஜருல் அஸ்வதை பார்த்து சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செஞ்சாங்கன்னு சொன்னா அது ஏன் செஞ்சாங்க, அது செய்யணுமா தேவையில்லையா, இதெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டு இது இந்த சொசைட்டிக்கு ஒத்து வருமா, அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இதுல வந்து ஏதாவது இது இருக்குதா, என்னது அறிவு ரீதியான உண்மை இருக்குதா, இதெல்லாம் ஆய்வு செய்ய தேவையான அவசியம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா செஞ்சாங்களா அங்கீகாரம் வழங்கினாங்களா, கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றணும். இதுதான் சுன்னாவை பின்பற்றது. சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஹஜருல் அஸ்வதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாங்க? நீ சும்மா ஒரு கல்லு தான், உன்னை முத்தமிடுறதை நான் பார்த்திருக்கிறேன். யார் முத்தமிடுறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிடுறதை நான் பார்த்திருக்கிறேன், அதனால தான் நான் உன்னை முத்தமிட்டேனே தவிர இல்லைன்னு சொன்னா நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன்னு சொல்லி சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்றுதான் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அவங்க வந்து இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு தானே, அதுக்கு போறதுக்கு முன்னால இந்த மக்காவாசிகளிடம் ஒரு தூதராக போய்த்து பேசுறதுக்காக வேண்டி போறாங்க சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி போற நேரத்துல இப்ப ஒரு சுல்ஹ், ஒரு ஒற்றுமை வரணும் இல்லையா, மக்காவாசிகளுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை வரணும். இந்த ஒற்றுமை வாரத்துக்காக வேண்டி பேச்சுவார்த்தை நல்ல முறையில பேசப்படணும். போறவர் நல்ல சாஃப்டான ஆள் யாரு? சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, நீங்க அங்க போக்கல உங்களோட உடுப்பை கொஞ்சம் கரண்ட காலுக்கும் மங்கள நீட்டமாக போட்டு கொண்டு போங்க. ஏன்னு சொன்னா முந்தி காலத்துல இந்த உடுப்பை வந்து நீட்டமா போடுறது என்னத்துக்குன்னு சொன்னா பெருமைக்காக வேண்டி போடுவாங்க. அரபிகளிடத்துல ஒரு வழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எவ்வளவு உடுப்பு நீட்டமோ அவ்வளோ கால் கண்ணியமான ஆள், எவ்வளவுக்கு உடுப்பு நீட்டமாயிக்குதான் அவ்வளோ கால் வந்து கண்ணியமான ஆள். இது வந்து அந்த பெருமைக்காக வேண்டி அன்றைய காலத்துல குறைஷிகள் மக்காவாசிகள் அவங்கெல்லாம் ஒரு பயன்படுத்தி வந்த ஒரு சிஸ்டம் அது. அதனால தான் முந்தைய காலத்துல எல்லாம் பெரிய உடுப்பு உடுப்பாங்க, இங்கிருந்து அங்க வர காட்டும் பொண்ணு கவுன் மாதிரி அப்படி நீண்டு கொண்டிருக்கும். ஒவ்வொருத்தர சட்ட அந்த உடுப்புகள் எல்லாம் நீளமா போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னாங்க, யாரு பெருமைக்காக வேண்டி கரண்டை காலுக்கு கீழால உடுக்குறாங்களோ அவங்கள நீங்க நரகவாதியை பார்க்கணும்னா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னது அதுக்குத்தான். சும்மா நாங்க வந்து எங்களோட உடுப்பு ஒன்று பெருசு நாங்க உடுத்துட்டோம் வைங்களேன், இப்ப இவர் வந்து நரகவாசின்னு சொல்லி கருத்து இல்லை. எதற்காக வேண்டி? பெருமைக்காக வேண்டி யார் உடுக்குறாங்களோ அதுதான் நாங்க இருக்கக்கூடிய விஷயம். பெருமைக்காக வேண்டி உடுத்தால் அவர் வந்து நரகவாதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அந்த காலத்துல அப்படித்தான் உடுத்தாங்க. அதனால உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த ஐக்கக்கூடிய தோழர்கள் சொன்னாங்க, நல்ல முறையில் அந்த பேச்சுவார்த்தை நடந்து முடியணுமே, அதனால நீங்க கொஞ்சம் உடுப்பை கொஞ்சம் கரண்ட காலுக்கு கீழே நீட்டி நல்லா போட்டுக்கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஹபீப் என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு கரண்டை காலுக்கு மேலால தான் உடுக்க சொல்லி சொல்லி தந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி அவங்களோட ஒற்றுமையாக ஒரு சுல்ஹ் ஏற்படணும்ன்றதுக்காக வேண்டி நான் என் ரசூல் சொன்ன வார்த்தையை நான் ஒரு நாளுமே தட்ட மாட்டேன் என்றாங்க. என் ரசூல் எனக்கு இப்படித்தான் உடுக்க சொன்னாங்க, நான் அவங்கள மேல் அன்பு வச்சிருக்கிறேன், அதனால நான் இப்படித்தான் உடுப்பேன் என்றார்கள். நான் கரண்ட காலுக்கு மேலதான் உடுப்பேன் என்றார்கள் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அதே போன்றுதான் ஈரானுடைய பெரிய ஜனாதிபதி, ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, அதுல ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழைக்கப்படுறாங்க. இவங்க அங்க போறாங்க, போயிட்டு அங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, விருந்து கொடுப்பாங்க இல்லையா, அரச மரியாதை விருந்துன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி அரச மரியாதை விருந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்க போக்கல அவங்களோட சாப்பிட்டதுல இருந்து இப்ப நாங்க என்ன ஒரு சோத்து மணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோத்து மணி வந்து கீழே விழுந்துச்சு. விழுந்தத்தோட என்ன செய்வோம், அந்த மாதிரி ஒரு டீசென்டான இடத்துல போயிட்டு நாங்க என்ன செய்வோம், அந்த சோத்து மணியை எடுத்து திருப்பி நாங்க கழுவி தின்னுவோமா? செய்ய மாட்டோம் லேசியில, ஏண்டாக்க டீசெண்டா பார்ப்போம் அந்த இடத்துல. ஆனால் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அவங்களோட தவறி விழுந்த அந்த உணவை எடுத்து கழுவி அதை வந்து சாப்பிட்டாங்க. அப்ப எல்லாருமே கொஞ்சம் முகம் சுளித்து பார்த்தாங்க, வர என்னடா இந்த மனுஷன் டீசென்ட் இல்லாம நடந்து கொள்றாரு, இந்த மாதிரி கீழே விழுந்தத்தை எடுத்து சாப்பிடுறாரு அப்படி எல்லாம் பார்த்தாங்க. உடனே சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த மடையர்களுக்காக வேண்டி ஏந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு சுன்னாவை விடுவதற்கு நான் தயாராக இல்லை என்றுட்டாங்க. எங்க வச்சு? அரச தர்பார், அரசர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருந்து, அந்த விருந்துல நடக்கக்கூடிய ஒரு செய்தியை அவங்க அந்த இடத்துல இருந்து சொல்றாங்க, இவங்களுக்காக வேண்டி ஏன் ரசூல் சொல்லி தந்த ஒரு சுன்னாவை நான் விடுறதுக்கு விரும்ப மாட்டேன், நான் இப்படித்தான் ரசூல் சொன்ன மாதிரி தான் நடந்து கொள்வேன் என்று சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதனால தான் எந்த இடமாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்துக்களை வந்து நாங்க கடைபிடிக்கிறதுக்கு தயங்கவும் கூடாது, வெக்கப்படவும் கூடாது. சில நேரத்தில் ஒற்றுமைக்காக வேண்டி நாங்கள் எல்லாரும் இந்த சுன்னத்தை விட்டுடுவோம் இப்படி சொல்லக்கூடிய நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு நோய் பரவி கொண்டிருக்குது. ஒரு நோய் எப்படின்னு சொன்னா, இந்த சமூக ஒற்றுமைக்காக வேண்டி இது வந்து வேறாக்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நிறைய சுன்னத்துவ ஜமாத்தினுடைய உலமாக்களை இப்படி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. எப்படி இன்றைக்கு சமூக ஒற்றுமைக்காக வேண்டி தராவேகு வந்து 20 8 ஆண்டு சண்டை பிடிச்சு கொண்டு நிற்க வானம், அது வந்து என்ன சுன்னத்து தானே, சுன்னத்து தானே, அதனால தராவீஹ் 8 20 சண்டை பிடிக்க வானம். சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக வேண்டி நாங்க பாடுபடணும், சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக வேண்டி 20 தொழுகிறாக்கள் 20 தொழுங்கோ, 8 தொழுகிறாக்கள் 8 தொழுங்கோ, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு சுன்னத் ஜமாத்துக்குள்ளே வந்துட்டு, இந்த முசீபத்து சுன்னத் ஜமாத்துக்குள்ளே வந்து பள்ளியில மிம்பர்ல எல்லா இடத்துலயுமே பேசுறாங்க. கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க, 20 தொழுகிறதுன்றது ஒரு சுன்னா, தராவீஹ் 20 ரக்காத் தொழுகிறதுன்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஒரு சுன்னத். அப்ப அந்த சுன்னத்தை வந்து நாங்க ஒற்றுமைக்காக வேண்டி அதை விட்டுட்டோம், ஒதுக்கிட்டோம், சுன்னத்து தானேன்னு சொல்லி அதை அப்புறப்படுத்திட்டோம்னு சொன்னா, இதே மாதிரி ஒவ்வொரு சுன்னாக்கள் நீங்க முடிவெடுத்திருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்கள் இந்த பூமியில எதுதான் நிலைத்து நிற்கும்? எதைத்தான் மக்கள் செய்வாங்க? வெறுமனே அமல் மட்டும்தான் இருக்கும், அதுல அதபு, ஒழுக்கம், உண்மையான சுன்னா எல்லாம் அழிஞ்சு போய் பித்அத்துக்கள் மட்டும்தான் என்ன செய்யும்? பித்அத்துக்கள் மட்டும்தான் தலை தூக்கி நிற்கும். அதனாலதான் ஒரு சுன்னாவாக இருந்தால் அந்த சுன்னத்தை வந்து அது 20 சுன்னத்தென்றால் 20 தான் தொழணும். ஹக்குக்கு மட்டும்தான் ஒற்றுமை, பாத்திலுக்கு ஒற்றுமை கிடையாது. எது உண்மையோ அந்த சத்தியத்துல மட்டும்தான் ஒற்றுமையா இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் என்னன்னு சொன்னால், ஒற்றுமை என்பது நலவுல மட்டும்தான் இருக்கணுமே தவிர பாவத்துல இருக்கக்கூடாது. ஒரு ஆள் கூப்பிடுறாரு, 10 பேரை வாங்க சேர்ந்து களவெடுக்க போவோம்னு சொல்லி, போவீங்களா நீங்க? யார் சரி ஒத்தரும் போக மாட்டோமே, அது களவு, பாவம். ஒற்றுமையா போவோம்னு சொல்லிட்டாரு. ஒற்றுமை என்பது களவெடுப்பத்துல பாவத்திலே எல்லாம் இருக்கு. ஒற்றுமை என்பது நன்மையில மட்டும்தான் இருக்கணும். அப்ப நன்மையில தான் ஒற்றுமையாக போகணுமே தவிர பாவத்தில் ஒற்றுமையாக போக கூடாது. இதை தான் நான் இந்த இடத்திலையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எப்படி என்று சொன்னால், தராவேஹ் என்பது 20 ரக்காத்து தொழுவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா.
இதற்கு மாற்றமாக இருப்பது ஒற்றுமைக்காக வேண்டி இந்த சுன்னத்தை விடுவது என்பது இது நபி வழி அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் செய்கிற ஒரு வழி என்பதனை நாங்கள் உணர்ந்து இந்த பாவத்தில் சேர்ந்து கொள்ளக்கூடாது. ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்ன ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முன்னிலையில் ஒரு ஆள் வந்து சொன்னாரு, பேசிக்கொண்டிருக்க போக்குள்ள ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னாவை வந்து சுன்னத்தை தானே அப்படின்னு இழுத்துட்டாரு, சுன்னத்தை தானே இழுத்துட்டாரு. உடனே ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எழுந்து போய், எழுந்து போ இந்த இடத்துல இருந்து என்னாங்க. ஏனென்று சொன்னால் உன்னுடைய நாவிலிருந்து குஃப்ரினுடைய வாடை வீசுது என்றாங்க. சுன்னத்து தானேன்னு சொன்னதோட என்ன சொன்னாங்க? உன் நாவில இருந்து குஃப்ரினுடைய வாடை, இறை மறுப்பினுடைய வாடை வீசுது, அதனால எழும்பி போன்னுட்டாங்க. செய்தினா ஜுனைதுல் பாதாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு செய்தி என்ன தெரியுமா? எந்த ஒரு இறைநேசரும் இறைநேசராக அவுலியாவாக ஆக முடியாது. எதுவரை தெரியுமா? அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றாதவரை, பின்பற்றினால்தான் அவர் இறைநேசர் அவுலியா என்று சொன்னாங்க சையதுனா ஜுனைதுல் பாதாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால வரக்கூடிய எல்லா தொழுகைகள், இந்த தராவீஹ் தொழுகை என்பது அது சுன்னா, அந்த சுன்னத்தை நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும். இந்த காலத்தில் அதை அழிக்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை கையாளுறாங்க, எத்தனையோ வழிமுறைகளை. அப்ப பிதாத்துக்களை தலை தூக்க வச்சு போட்டு சுன்னத்துகளை வந்து நீங்க அழிச்சு போட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த சுன்னத்துக்கள் இந்த உலகத்திலே நடைமுறை ஆக்கப்படாமல் போவதற்கு காரணமாக நாங்களும் ஆகிவிடுவோம். எனவேதான் அப்படியான நிலை எங்களுக்கு மத்தியிலே வரக்கூடாது, வரவிடவும் கூடாது. சுன்னாக்களுக்காகவே எங்களுடைய உயிரே போனாலும் அதை ஹயாத்தாக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.